இந்த முறை ஏன்னு சொன்னால் மழை காலம் தானே, கொஞ்சம் வர்ற கூட கொஞ்சம் பயப்படுறாங்க.
எங்களுக்கு பயம் இல்லை. இப்ப மழைக்காலம் தானே, அதனால தண்ணி கொஞ்சம் கிட்ட வந்துட்டு.
உங்களை மாதிரியான ஆக்களை கண்ணோட தான்
என்ன கடல் அலைக்கோ?
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க தெரியுமா?
ஓ அப்படியா?
ஆ எல்லாம் சொல்ல வேண்டிய கிடாக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செல்லா
நான் ஜெயரூபினி.
நான் சஸ்திகா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா பருத்தித்துறையில் எங்களுடைய வீட்டுக்கு வெளியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு கன நாளைக்கு பிறகு நாங்கள் ஒரு பயணம் ஒன்று வலுக்கிறோம். என்ன அதாவது வந்து எங்கள்ட குட்டிஸ் குட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு பயணமாகத்தான் இன்றைய தினம் அமையும் என்ற நம்புகிறோம்.
வேணும் இந்த
எங்கே போகிறோம்ன்ற நோமலாக நான் கேட்போமா? ஏன்னா நீங்களும் யோசிக்க தோணும் பயணம்ன்றேக்க இவையில கேட்டாக்க சொல்லுவேணும், இப்போ எங்கள் டக்குன்னு எப்படி சொல்லிடணும் மாதிரி. எங்கே போக போகிறோம்?
பீச்சுக்கு.
பீச்சுக்கு
பார்த்தீங்களோ விளையாட்டை?
வீட்டுக்கு
உங்களுக்கு பீச்சுக்கு போக விருப்பமோ? ஆ, எவ்வளோ நாள் ஆசை?
மூணு நாள்.
மூணு நாள் ஆச்சு.
மூன்று நாளாக பார்த்தீங்களா சாப்பாடு தண்ணியெலாம் பிள்ளைக்கு ஒரு கவலை. இதாங்க நீங்கள் எங்கே போக போகிறோம்?
பீச்சுக்கு.
உங்களுக்கு பீச்சுன்னா ரொம்ப பிடிக்குமா?
ஓ, அங்கே விளையாடலாம்,
ம்
ஆ
கடைக்கு தண்ணி அழியலாம்.
ம் அப்போ டியூஷனுக்கு பள்ளிக்கூடம் போகிற இல்லையோ?
இன்றைக்கு இல்லை, அப்படி
என்ன
ஆ இந்த விடுமுறை
டீச்சர்
டியூஷனோ?
நாட்கள்.
பள்ளிக்கூடம் ஸ்கூல்
அப்படியே லீவு விட்டுட்டு.
லீவ் விட்டுட்டேன் பார்த்தீங்களா? இப்போ பிள்ளைகளுக்கும் இந்த மூளையிலும் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் வேலை செய்யுது என்ன. அப்படியே நார்மலாக நாங்கள் இப்போ பார்க்க போகிற என்ன சொன்னால், ரெண்டு ஒரு லவ்வர்ஸ் சோடி வந்திருக்கணும். அவையில நாங்கள் ஒரு சில கருத்துக்களை நாங்கள் கேட்டுக்கொண்டு அவையிலே நாங்கள் தாழ்மையுடன் மேடைக்கு நாங்கள் உங்களை வருக வருக என்று நாங்கள் அழைக்கிறோம். மேடைக்கு
காப்பு இந்தியா.
சேர்ந்து வாங்க ரெண்டு.
எங்கே இருந்து வாரீங்க?
நாங்களோ?
ஹாஸ்பிட்டல்
இல்ல, நாங்க வீட்டுல இருந்து வரோம்.
வீட்டில் இருந்து வாரீங்களே. நீங்கள் என்ன மாதிரி இவ்வளோ காலம் எங்கே போனீங்க?
உலகாலம் கொழும்பு பொண்ணு.
கொழும்பு போனீங்க. கொழும்புல வேலை.
ஓ
கலரை பார்க்க தெரியும்.
ரெண்டு பேரையும் பார்த்தீங்களா? கருத்தோடு போடான்னு நிற்கிறேன் பார்த்தீங்களோ?
ஆனால் கொஞ்சம் வெள்ளையா வந்துட்டார் கொழம்புல நின்றபடியா.
அது கொழும்புல
கருத்து
சத்தியா?
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா செந்திரண்டா வேலை அப்படி.
கருத்து
ஏன்னா வெல்டிங் வேலை தான் செய்கிறேன்ற மாதிரி தெரியும். உண்மைக்குமே செந்திரன் வந்து வீடியோ கூட பெருசாக அந்த வராத காரணம் வந்து உண்மையில அவன் வேலைண்டா கொஞ்சம் விசுவாசம் கூட ஒரு நாள் கூட நிற்க மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் செந்திரனை காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம், சில நேரம்.
அதுவும் இன்று இன்றைய தினம் எல்லாருமா நாங்கள் எடுத்த ஒரு முடிவு தான். நான் கண்டிப்பாக இன்றைக்கு பீச்சுக்கு போகணுண்டு. அப்படியே பார்ப்பீங்க ஒரு ஆளை காணல இந்த மாதிரிக்கு. உண்மைக்குமே எங்கள் அம்மா நாங்கள் கொஞ்சம் தூரம் எல்லாம் கூட்டி கொண்டு போகிறோம் கொஞ்சம் நாங்கள் தவிர்த்து கிடக்க. ஆனால் நினைச்சா கவலை தான்.
ம்,
என் அம்மாண்ட வருத்தங்களும் தெரியும் தானே, கொஞ்சம் வருத்த உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லாதபடியாக அம்மா வீட்டை ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கு. மற்றபடி ஓகே, உடம்பு நிலையில் கொஞ்சம் பரவாயில்லை. அதனால நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிற பயணங்களை கொஞ்சம் குறைச்சிட்டோம். ஏன்னா ஆட்டோ வந்து கராச்சியில் நிற்கிது. அப்போ நாங்கள் எல்லாருமே வந்து போக போகிற பைக்கே முடிவு கொண்டோம்லாக திருப்பி காட்டுங்க. இதில் தான் நாங்கள் எல்லாருமே போக போகிறோம். அப்போ எங்கிட்ட சகலக்காரன் பெஸ்ட்டு வார நீங்கள் மறக்காமல் என்ன செய்யணும்?
சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணினா நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
ஆ உடனுக்குடனே வரும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி போகிறோம்ன்ற நாங்கள் உங்களை நார்மலாக தெரிஞ்சு கொள்வோம்.
ம்
யார் யார் போடணும் இல்லை மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணுங்க ஒன் பிள்ளை
எல்லாம்
ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ எடுங்க பாப்போம்.
ஸ்டார்ட் பண்ணுங்க போய்.
பைக் திறப்பு எடுத்துட்டீங்களா?
நாங்க ரெண்டு பேரும் போறோம், நீங்க வராதீங்க ஒருத்தரும்.
ஆ அப்போ ஒவ்வொரு ஆக்கள் அப்படியே விழுக்கிடுங்க. அப்படியே நீங்கள் ஹெல்மெட் தேவையில்லை தானே, போலீஸ் சார் ஆக்கள் நிற்க மாட்டோம்.
ம்
அதில் ஒவ்வொரு தடவை விழுக்கிடுங்க.
ம் நின்றவங்க கூட பேரை சொல்லிட்டோம்.
இந்த பேரை சொன்னால் சில நேரங்களில் பதினாலாம் தூக்கி போட்டு விட்ருவாங்க. அவசரப்பட்டு சொல்லிடுறாங்க.
ஹெல்மெட்டை மேடம் சசி அங்கே அதில் இருக்கு.
ஆ ஹெல்மெட்டை எடுத்துன்னு வாங்க.
நாங்கள் போயிட்டு வரலாம்.
ரைட், ஒவ்வொரு தடவை வெயிட் பண்ண வேண்டாம்.
ஆ
எங்கால திறப்பு துளைஞ்சு வச்சா அதனால் தேடிக்கொண்டிருக்கணும். நீங்கள் விளக்கிடுங்க. அப்போ நீங்கள் விளக்கிடுங்க.
ம் பாய்
அவசரத்துல எல்லாம் திறக்கலாம்.
பாய் பாய்.
பாய் பாய்.
ரைட்.
சட்டம் அது கடமையை செய்யும். நாங்கள் எங்களும் பாதுகாப்பாக போவோம்.
ஓ என்ன ஏன் சும்மா ஆயிரம் ரூபா காசுன்றாலும் கட்டுவானே என்ன? ரைட், அப்போ நீங்கள் விளக்கிடுங்க. உங்கள் உங்கள் மனுஷி பதிலாக வேறு யாரும் பொம்பளை ஏற்றி கொண்டு போகிறேன் இல்லை ப்ரோ.
இல்லை சி சி அப்படி ஆ இப்போ தான் நாங்கள் போகிறோம்.
ஆ
என்ன ஒரு சந்தோஷம்.
ம் ரைட்,
ரைட் வாங்கோ.
எல்லாம் சோடியா விளக்கிடுங்க. இந்த பாவாடை சட்டையில் கொஞ்சம் இன்னும் கட்டையாக போட்டியல்னா இல்லை வேணாம். கொஞ்சம் அப்போ தான் பிள்ளைகள் பா பொடிகள் பார்ப்பினா கொஞ்சம் பாவாடை சட்டையில் கட்டையாக போடணும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரூபண்ணா அவளை கிடப்புறார், சரிதானே? ரூபண்ணா அந்த பைக் வந்து ஃப்ரண்ட் படியன் பண்ணி கொண்டு போயிட்டான். அப்போ நாங்கள் விளக்கிடுவோம், சரியா?
எங்களுக்கு பயம் இல்ல. பாய் வாங்க நீங்களும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நெல்லண்ட கோயிலடி வந்து இதுதான். நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டம் மறந்துட்டாடே.
பட்ட மறந்துட்டான் ஓடுறாங்க படிக்க.
அப்போ நாங்கள் இப்போ மூக்கம் பீச்சு வந்து எங்கே இருக்குன்றது நார்மலாக வந்து நாங்கள் காட்டுவோம், சரிதானே? இப்படியே வாங்கோ. இந்த எங்கே இந்த வீட்டுக்காரோட போக போகுது பொழுது. இப்படி ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னால் டைம் ஒதுக்கி இதை எங்கள் இந்த தங்கச்சி இந்த சஸ்வினாக்களோட எல்லாம் நாங்கள் என்ன செய்யணும் செல்லக்குட்டி டைம் ஒதுக்கணுமே.
ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம், ஒரு சந்தோஷமான நாள் தானே, ஒரு விடுமுறை நாள்.
ஓ பாவொன்று அடித்தவர் ஆன்சர் பண்ணிடுறேன் நான்.
பாவனை கதைப்போம் இரவு பீச்சால வந்து கதைப்போம் பாவன்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பானி டியூஷன் இங்கே பிறகு விற்கணும்.
ஆனால் எங்களை பின்னால் யாரோ தெரிஞ்சாக்கள் வரையினம் போல
ஒரு பாப்பமுருக்கு அவையர் கொஞ்சம் சாதுவா சிலோ சிலோ பண்ணினமே.
பாப்போம் வேற ஆக்கள் ஆ ரைட்டு தெரிஞ்சாக்கள் வேற ஆறு
ஷோ ஷோ பிள்ளையானே கொளுத்து மாமாக்கள் நிற்கணும் தெரியும் விளையாட்டு எப்படி என்று தெரியுமோ? ஆக்களுக்கு க கதையும் பெறாது ஒன்றும் பெறாது. இப்படியே நாங்கள் வலது பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் பீச், சரிதானே?
வீட்டு
அப்போ தசுன்னு குட்டி என்ன கடலுக்கு கடலுக்கு ரக்கி விட நீந்துறீங்களே?
மீன்
அப்போ
ஆனால் மழை வர்ற மாதிரி இருக்கு, மழை குணமாக இருக்கு.
மழை குணமாகும்.
மழை வரப்போது கூட.
மழைக்கு தான் நம்புற மாதிரி தெரியல என்ன.
அதுதான்
சாதுவா கொஞ்சம் ஸ்பீடாக ஓடினா தான் சரி என்ன. ஆனால் இன்றைக்கு ஆட்கள் கிரவுட்டா
பீச்சு கிட்ட வந்துட்டோமே கொஞ்சம்.
இந்த மாடுகளை பார்க்க அண்டையிலேருந்து எனக்கு சரியான பயமடாப்பா. இப்போ எங்கிட்ட பீச்சுக்கு வந்துட்டோம் நாங்களே என்ன.
அங்க இருக்கு.
சரி ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் பீச்சுக்கு வந்து விட்டோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா பெருசாக க்ரௌட் இல்லை இந்த முறை.
விழுந்துரு.
ஏன்னு சொன்னால் மழை காலம் தானே, கொஞ்சம் பெற கூட கொஞ்சம் பயப்படுறாங்க. இஞ்சால பாருங்க ஆக்கள் என்ன செய்யணுமென்ற மாதிரி இருக்கு நோமலா என்ன. புள்ள எப்படி பிடிச்சிருக்கோ இடம்?
நல்லா இருக்கு.
கவனம், மேலே எடுத்து போடும், கவனம்.
புள்ள இங்க வா.
கடலால நல்லா இருக்கு. ஆனா என்ன அபாயம் மண்டலி இருக்கு. இப்ப மழைக்காலம் தானே, அதனால தண்ணி கொஞ்சம் கிட்ட வந்துட்டு.
உங்களை மாதிரியான ஆக்களை கண்டோட தான்
என்ன கடல் அலைக்கா அது பிரச்சனை இல்லை.
உங்களை கண்டோட போக மாட்டேங்க. இங்க வந்து
ஆனா என்ன இந்த முறை இப்ப மழை தான், அதனால ஒருத்தருமே வேற இல்ல. நிறைய பேர் கொஞ்சம் இதா இருக்கு.
என்ன அதில் என்னென்ன எழுதி போட்டு கிடந்தது பார்த்தீங்களா?
பாதிக்குது அவ்வளோ.
அபாயம் உண்டு இல்ல, அபாயம் உண்டு இருக்கு.
ஆ
அந்த கடலில் இந்த கடல்ல போட்டோ போட்டுட்டு அந்த ரெட் கலர்ல பிளாக் போட்டு.
மற்றது இன்றைக்கு அம்மா சொன்னவங்க ஏதோ நிலநடுக்கமா அதாம் இதாம்ன்ட்டு கொஞ்சம்
ஓ
ஆ
நியூஸில் சொன்னேன் என்ன.
ஓ
இருபத்தாறாம் தேதி மட்டும்
ஆ இங்கே இவர் அத்தானே கொஞ்சம் தெரியுமா முழக்க தானே என்னண்டு?
நியூஸ்ல சொன்னது
காத்து புயல், இருபத்தாறாம் தேதி காத்து புயல்,
காணும் வீடியோ.
அப்போ அவதானமாக தெரியட்டாமோ?
அதுக்காண்டி கவ அவதானமா இருக்கும்.
அப்போ அவதானமாக இருக்க சொன்னா நாங்களே மந்த நாங்கள் சொல்லுவழி கேட்குறோம் இல்லை போல அஞ்சு சதத்துக்குமே என்ன.
இல்ல எங்களை கடலை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
எங்க இந்த செல்ல குட்டியை காண்டி தான் வந்து நாங்கள் ஆசைப்பட்டு. ஏ சசி,
சசியா பயத்துல வரைய மாட்டா வண்டிக்கிறா.
சசி ஆடியா.
சசியா வா, சசியா வா,
ஆனா நல்லா இருக்கணுமே தெரியுமா, கடலுக்கு குளிக்கணும் போல இருக்கு.
ஆனால் இன்றைய கொஞ்சம் கமராலாம் கொஞ்சம் படிவாக இருக்கிறேன்.
இயற்கை காத்து அடிக்க ஆசையா இருக்கு.
என்ன
நீங்கள்லாம் எல்லாம் படிவாக வந்துட்டீங்களா? இல்லாட்டா கமராக்கில் கமரா தான் கொஞ்சம் படிவாக கிடக்கும்.
இல்ல இல்ல நானே அது வடிவுதான்.
சசினா என்ன நீந்த விடுவோம் நாங்கள். ஆ இந்த கரட்டுங்க தொப்பிய.
சசியா காட்டு.
ஓ இங்கே வேற விளையாடுச்சு.
நல்லா இருக்கானா?
ஃபுல்லாக நினைச்சு விட்டுதா? ஃபுல்லாக நினைச்சு விட்டுதா? சரி ஓகே இப்போ பாருங்க
நல்லா இருக்கானா தெரியுமா கடல் அலைக்கு.
கடல் அள்ளியே பாருங்க. இந்த
வீடுகள்ல ஒழுங்கா குளிச்சிருக்க மாட்டேன். இங்க என்ன ஒழுங்கா குளிச்சிருக்க
ஓ நாங்க குளிக்கிறோம், நீங்க எல்லாரும் அலை விடுற ஃபாஸ்டா பாருங்க. என்னம்மா வருதுண்டாரு விளங்க இல்ல.
நீங்க கண்ண நீங்க மொபைல்ல தண்ணியை
ஆ அது நீங்க எல்லாருமே இல்ல.
ஏ நோமலா பாருங்க, பெருசா இல்லை க்ரௌட்.
சரி இப்படி பார்க்குறேன்.
அழுகிறான் முன்னுக்கு இருக்க வேற
பாப்பாக்கா
சசி அழுகுறாரு.
ஏன் செல்லக்குட்டி அழுகுறீங்க? பயமா கிடக்கா செல்லதுக்கு? வீட்டை போமே அப்புறம் வந்தனீங்க
எனக்கு தெரியாது இப்படி அலை அடிக்கும்.
அலை அடிக்க வேண்டும் இப்படின்னு தெரியாதா? இங்கே இங்கே சரி ஆளை கொஞ்சம் ரக்கி விட செல்ல.
நானும் குளிக்க போறேன்.
சரி ஆளை ரக்கி விட, ஆள் ரக்கி விடா. டேய் இழுத்து போட்டு டேய் டேய் கடவுளே.
ஐயோ, வேண்டாம்.
இந்த இந்த
சசி, எனக்கு தெரியாது கடலை பத்தி.
காத்தடிச்ச டக்கு பிள்ளையர் மேலே
செந்திரனுக்காம்மா. சந்திரன் நீங்கள் உதக்குறு உத சென்ன உதக்குறிச்சி என்ன நினைக்கிறீங்க?
கண்டவன் கண்டா மறந்துடுவா.
ஆனா செஞ்சுனா கடலை பக்கத்துல ஒரு ஆட்டம் போட்டு வேற.
சரி ஒரு ஆட் பாட்டுக்கு ஆடு அடி ஆ அம்மு ஒரு ஸ்டெப் பண்ணுங்க ரெண்டு பேரும்.
ரெண்டு கடல் கால்தேடா. ரெண்டு குளிர் அடிச்சுட்டா வந்த உடனே.
சாதுவா பயம் வந்துட்டாளுக்கா. ஆனால் அலை அடி கொஞ்சம் ஓவராக தான் கிடக்கு தெரியும்.
சரியா அதோட நாங்களும் குறைவா இருக்கு. உங்களுக்கு பாக்கியதே நீ மோளா குறைவா இருக்கு.
எல்லாரும் வீட்டில் அவதானம் இருக்கிறோம். நீங்கள் சொல்லு கேட்குறீங்க இல்லையே?
என்ன செய்யற கடலை பார்க்க.
இதுக்கு தான் சொல்கிறேன் வயசு ஒரே கல்யாணம் பண்ணக்கூடாது. என்ன புத்தி வரையில ஆ
நானே வந்தேன் நான் நானே வந்தேன் நான் கரைஞ்சுண்டாளுக்காண்டி கரைஞ்சுனா கடையே இல்லையா திருப்பி
கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஏமாந்து தான் போகணும். வேணாம்
அதுதான் அதுதான் சரி சொல்ல போனேன்.
அந்த அலை அடிக்க பாருங்க.
சரி அவ அத்தை கூட்டிட்டு பாய்.
இல்லை வாங்க நீந்துவோம். வாங்க வாங்க வாங்க
விடுவோம் பார்த்தேன்.
ஆ ஸ்டெப் நடுங்க.
கடல் தாய்
அப்போ அதில் போங்க ஒன்று வாங்க. என்னது பயப்படுவாங்க
நல்லா இருக்குல்ல?
பிள்ளைங்க? என்ன சொன்னீங்க?
நிறைய நாளுக்கு அப்புறம் வந்தது நல்லா இருக்கு எல்லாத்தையும் கூட. நிறைய நாளாயி இல்ல இங்க பீச்சுக்கு வந்து நிறைய நாளாயிட்டு அப்ப திடீர்னு வந்தா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கண்டு என்ன கரைஞ்சுன்னாலும் சரி என்ன ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை வாங்க கூட்டிட்டு வருவோம். இல்லாட்டா இப்படி இடையில ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் வரேன் சந்தோஷமா இருக்குமே. என்ன
காத்து பயமா
எங்க மெக்க காணையில் எங்க ஆ பயந்து போனீங்களா?
இங்கே இருக்கு. கதை
என்னன்றதெல்லாம்
என்ன பிரச்சனை? வேற சந்தோஷம் தான். இந்த காத்து பெய்யறனால பயமா இருக்கு.
கூட்டி கொண்டு வந்து நீ வீடு வாங்க ஐஸ்கிரீம்
கரைஞ்சுன்னா லாபம்.
ஐஸ் ஐஸ்கிரீமை பற்றி கேட்குறீங்க. நான் காசு கிடக்கு
அதான் நீ கொண்டு வந்து நீ கூட்டிட்டு
காசு நான் புட்டில் வந்துட்டு க்ளோஸ் கொண்டு போய்
கரைஞ்சிட்ட கரையே மழையும் துமிக்குது போல.
சசி அழுகுற ஆளுங்க.
செல்ல குட்டியை காக்கா
ஆ
சசி அழுகுறாரு.
தூக்கொண்டு
சசியா நில்லுங்க. ஏன் என்ன கருத்துல சசியா பயத்தில் ஆடுகிறாங்க எங்க?
சரி சரி ஆமா.
இப்போ நாங்கள் தசியா கேட்போம், எப்படி சந்தோஷமா இருக்கோண்டு. எப்படி இருக்கு தசியா குட்டி?
எனக்கு ஆசையா தான் இருக்கு. ஆனா கடந்த அழிய பார்க்க பயமா இருக்குது.
நீங்கள் அலையே பார்க்காங்க, அப்படி பார்க்கறதா இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு நில்லுங்க.
ஏன்னா பயம் இப்படி அலை அடிச்சா மழைக்கு இப்படி அடிக்குது.
அப்போ என்ன வாரக்கிழமை போல வருவோம் நாங்கள் பீச்சுக்கு.
ஐயோ நான் வரேன்.
ஏ
நான் வீட்டுக்கு வீட்டை
எல்லாருமே வந்து உண்மைங்க உறவுகள் சந்தோஷத்தெல்லாம் பாடுற சின்ன பிள்ளைகள் கடற்கரை என்று சொன்னால் விருப்பம் தானே. ஆனால் வந்து பார்த்துட்டு கடல் அடியையும் பார்த்துட்டு சரியாக பயப்படி நம்ம. அப்போ என்ன சாப்பிடுவோம் இது வேண்டி?
ஒண்ணும் வேணாம். நான் என்ன வீட்டை கூட்டிக்கிட்டு போனேன்.
ஏ
வீட்டை போய் சாப்பிடு.
வீட்டை சாப்பிடுவோம்.
ஓ வீட்டில போட்டு வந்து
ஸ்வீட்டை வச்சுக்கிறீங்களா?
ஓ
அப்போ சரி, எங்களை உறவுகளுக்கு ஒரு பாட்டு படித்து காட்டுங்க. சரி, என்னண்டாலும் ஒரு விரும்பின பாட்டு படிக்கணும் தெரிஞ்சு.
காத்து மேல
அது படிக்கக்கூடாது. டியூஷன் டியூஷனில் படிக்கிற பாட்டு எதுவும் டீச்சர் சொல்லி தந்த பாட்டு எதுவும் படியுங்க.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை அன்னை கண்ட பாவை அன்பு கொண்ட பாவை என்ன போல கையும் என்ன போல கையும் என்ன முடிய இருக்கும் அன்பு கண்ட பாவை.
ஆ அப்படியே திரும்பி கடலை.
ஆமா
ஆ சரி, என்ன சாப்பிட்றது தான் ஒன்றும் இல்லை. என்ன
போனாக்கள் என்ன காணேலி அம்மு
யார கடத்தி போட்டாங்களோ தெரியல ஆக்களை. அம்மு செந்துரனை போட்டாங்க காணையில ஆக்கள்
இல்லாட்டி செந்திரனத்தை கடத்தி அம்மு தோடுதோ
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே க என்னங்கோ யாரை
கடத்தி போட்டாங்களோ.
அத்தையை கடத்தி போட்டாங்க.
கடத்தினேன்?
ஆரை கடத்தி
அம்மா கடத்திட்டாங்களோ? உங்களுக்கு எத்தனை வயசு? இவ்வளோ தூரத்துக்கு கைக்கிறீங்களா?
எத்தனை வயசு சொல்லுங்க? மூன்று வயசு.
மூன்று வயசு.
ஆனா இப்ப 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 கடலுக்கு தான்றாங்க போறா.
ஆனால் இப்போ பயப்படாத சிங்கம் உண்டு தெரியுமோ? உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அம்மாக்களை தான் காசு கொடுத்து விட்டானே இங்கே கரஞ்சுண்டல் ஐஸ்கிரீம்லேருந்து ஒன்றும் இல்லையண்டு. ஆனால் போன ஆக்களை காண இல்லை.
அரை மணிக்கு அது மேல லேசா போட்டு எடுத்தோன்னு போட்டினா பாக்க
அரை மணி அதுவுமே வேற மேலே.
பின்னால் நின்று ஒரு ஆள் யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அவருக்கு என்ன யோசிக்கிறீங்க?
அலே அடிக்குது அம்புலா போட்டு.
வணக்கம், நாங்கள் மின்மி சேனல்லேருந்து வர்றோம்.
அதுதான் வேணும். சசியாண்ட இது வந்துட்டா யோசி.
இப்படி என்னதுன்னா அங்கே சினிமா கொட்டினா கட்டம் செய்து போட உங்களை கொண்டே வெளிநாட்டில் விடணும் கொண்டே, இல்லாட்டா போயிடுவேல்.
நாளைக்கு நாட்டாடியா
இந்த டைம்ல வரக்கூடாது கூடாது.
ஓ
ஆ
நான் வர்றேன். இந்த டைம்ல வரக்கூடாது.
படம் பார்க்க.
ஆனால் ஆனால் பிள்ளை நில்லடி ஜெய், முகத்தை காட்டுறீ ஜெய், ஜெய் ஜெய் முகத்தை காட்டு ஜெய், நான்
இப்படி கொஞ்சம் அடிச்சுக்காக.
என்ன பிரச்சனை அவாக்கு மென மென மேக்கப் எல்லாம் இதா போக போகுது.
காணல எஞ்சி வாடி ஜெய் பாபு ஓகே கையை காட்டு ஜெய்.
பேசாம
ஆனால் பரவாயில்ல தெரியுமா, லிப்டுக்கு சும்மா அந்த மாதிரி தான் வேலை இது. ஷூ உண்மையா
அங்க இதுக்குல கைக்கு வச்சுக்க அவளோட காட்டு.
என்ன லிப்ஸ்டிக் கொண்டு தெரியுது?
நீங்க என்ன
இது அங்கால போட்டோவெல்லாம் தான் கிடக்கு. நாங்கள் தேவையில்ல கூட பதினாலாம் தூக்கி போட்டு விடுறோம். அப்போ என்னமோ நாங்கள் அம்மு வந்ததுக்கப்புறம் என்ன வேண்டி பார்ப்போமோ?
தனிமையில ஓ
இல்லை தசுங்குட்டியை நடத்தி விடுங்க பார்ப்போம்க்கா. தசுங்க நடந்து காட்டுங்க இருக்கா பார்ப்போம் இருக்கா பார்ப்போம் எங்கே இருக்கா பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். அவன் போவான் போலாங்கிற. அவ தசையை விடுங்க பாப்போம் எங்கே இருக்கா பாப்போம். உங்க போட்டு தசையை விடுங்க. சரி அங்கே அப்படியா அப்படியா அப்படியா. அவன் பயப்பட மாட்டான் தெரியுமா? அவன் பயப்பட அந்த கடவுளை அழிய பாரு பாரு. அவன் பயப்பட மாட்டான் தெரியுமா? ஆனா இந்த கடல் இந்த கடலாடி நேரங்கள்ல மீனெல்லாம் மீனெல்லாம் கஷ்டம் என்ன. சரி இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, எங்கே நின்றுட்டு வரையும் நடைய பாருங்க. ஐ சவால் கொஞ்சம் உஷாராக வர மாட்டேன். நாங்களே தெரியல, எல்லாரும் நைஸாக கட்டியாக கயப்பினோம் தெரியுமா? அண்ணா வீடியோ எடுக்கிறான். ஏதோ ஏதோ வண்டிக்கு தங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் போட்டுக்கிட்டு வரையும் போலாங்கடாக்கா.
ஆமா பாப்பா என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஆ சத்தினுக்கு டிப்பி டிப்பி ஆ வாங்குங்கோ.
இந்தாங்க.
ரைட்.
இது ஃபுல்லா இது நிறைய என்ன சிப்ஸ்
என்ன பாப்போம் இது என்ன?
ஆ ரைட்.
சிப்ஸ் அது மிக்சர், இது பகோடா, மிக்சர், இது பருப்பு பை மிக்சர்.
ஆ அப்போ தந்து விட்டு ஆயிரம் ரூபா முடிஞ்சோம்
ஓ ஆயிரம் சரி.
ஓ எல்லாம் இது
உண்மையா?
நான் சொல்ல வந்தோம் என்ன
எல்லாம் தந்தேன்.
என்ன கடை கடை போட போறீங்க? ஓட எனக்கு என்ன
நீங்க தந்ததுக்கு அப்படியே வாங்கிட்டு
நாங்க பயந்துட்டோம் இல்ல உங்களை காணையில.
அப்போ தண்ணி போத்தல் வேண்டில்ல பார்த்தீங்களே. உங்களை எல்லாம் என்ன செய்யறது?
கடல் தண்ணி இவ்வளவு இருக்கு, எதை குடிக்கிறோம்?
நீங்கள் குடியுங்க, நாங்கள் போயிட்டு வரோம். அப்போ எல்லாம் சாப்பிடுங்க, நான்
ஓ என்ன
ரைட்.
வீடியோ எடுக்கிறேன்.
சாப்பிடுவோம்?
ஓ
எதுல இருப்பேன்?
ஐயோ ஐயா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வாங்குற அளவுக்கு
போடா.
ஒருத்தருக்கும் வேண்டாமா இது?
ஒன்றுமே இல்லை.
எங்களுக்கு தாங்க.
அப்போ தஸ்வின் குட்டியோட நாங்கள் இந்த டிப்பி டிப்பி தான் சாப்பிடக்கூடிய கிடக்கு.
நான் தரல, நான் தரல, எல்லாருக்கும். உங்களுக்கு உண்டு. என்ன உங்களுக்கு தர்றது?
என்ன வா பருப்பு பேக்கெட்
அந்த இது உடைஞ்சு போட்டேன் அந்த கொட்டில்.
இந்த இந்த காத்தோட உடனே
ஆ
மிக்சர்
thank you.
சசியாக்கு என்ன தர்றது?
என்ன வரங்க? மிக்சரா?
மிக்சர் அவ
அப்ப பருப்பு
எனக்கு வாங்கினா
என்ன சிப்ஸா?
ஆ சிப்ஸா?
தம்பி செந்திரன் சிப்ஸ் கொடுங்க.
இது தாரதம் பிள்ளைக்கு வாங்க.
ஆ
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும். காத்து அடிக்கிறது நல்லா இருக்கும்.
ம் இன்றைக்கு என்ன நாளுன்னு தெரியுமா?
செந்திரன் தோச்சி தின்பா.
ஆ
இன்றைக்கு ஜனாதிபதிக்கு பிறந்த நாள்.
ஜனாதிபதி என்று சொன்னா எங்க நாட்டை ஆள்ற ஜனாதிபதிக்கு என்ன பேர்?
அனுரா.
ஐநூறுரூவா.
வேற அங்கால அனுரகுமார திசாநாயக்கா. என்ன
என்ன
ஏத்தோ
ஆஹ் அவர் ரெண்டு பிறந்த நாள்.
உங்களோட நாட்டை கொடூரமான ஜனாதிபதியார் அந்த கம்ப்யூட்டர் தான் கேட்கும்.
மைந்தா ராணி
ஐயோ பேசாம இருங்க, வீடியோ பார்த்துட்டு வந்துருவேன் நான் நினைக்கிறதுக்கு.
கட்சி அங்கே பாருங்க,
ஆனா என்ன துக்கமானது உண்டு, கரைஞ்சுண்டு இல்ல, அது சரியான கவலையா கிடக்கு.
எல்லாரும் அந்த சந்தோஷ கலையில நின்று இங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அதில் ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க தெரியுமா?
ஓ அத்தையா
ஆ எல்லாம் சொல்ல வேண்டிய கிடக்கு.
சரியான சொல்ல, அத்தை இருந்தா தான் திருப்பி கூடையா இருக்கு.
உண்மையில நாங்கள்
இதுல எப்படியா டைம்ல கூட கொண்டு எங்க காசு குளிப்பு கூட
ம்
இல்லை டாக்டர் சொன்னார் கொஞ்சம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க சொல்லி. அப்போ அதனால நாங்கள் இப்படியான இடங்களுக்கு கூட்டிக்கிட்டு வரையில நாங்கள் அம்மாவுக்கு அது இதை குறித்து ஒரு கவலையும் இல்லை. நாங்களாக தான் தெரியும். இப்போ ஒருவேளை திடீர்னு மழை வரலாம், மற்ற பீச்சை பொறுத்தவரை மழை வரலாம், மற்ற சரியான மாதிரி குளிர் காத்தா கிடக்குது. அப்போ அம்மா விட்டுட்டு வந்துட்டேன். டாக்டர் சொன்ன அம்மாக்கு நாங்களும் நல்லா தான் கிடக்கு.
தத்து கொண்டு இருந்தாங்க. என்ன என்ன சொல்லுங்க?
பாவை கொதி போட்டு சொண்டுல சாப்பிடு நிற்க சச்சினு
ஆ கொத்தி
ஆ அது மதியம் கொத்தினதா?
பாவை கொதி போட சொல்லுங்க.
எதுல கொத்தி
சச்சிங்குட்டியா கிட்ட போய் கேளுங்க இருக்கா. சச்சிக்குட்டி பிள்ளைக்கு மத்தியானம் சாப்பிட இன்னொன்னு நடந்துரு சொல்லுக்குட்டி.
சரி போ.
என்ன செய்யறது?
என்ன நடந்த என்னத்துல கொத்தின காட்டுங்க இருக்கா வீடியோ தொண்டை காட்டுங்க காட்டுங்க.
எதுல கொத்தி
நீ தொண்டில் கருத்த காவமா வெள்ளை காவமா கொத்தின? ஆ எந்த நாட்டிலையா இருக்கிறியல்? எந்த நாட்டிலையா இருக்கிறியல்?
வெள்ளக்கா
வெள்ளக்காவம் நிற்குதோ ஸ்ரீலங்கால இல்லையோ? அப்ப பிள்ளைக்கு எந்த காவம்? புறா கொத்தினதோ? புறா இல்லை வீட்டை எல்லாம் வித்துட்டோம்.
கருப்பு காமன்னு சொல்லுங்க.
கருத்த காவம் கொத்தினதோ? பெரிய காவமா சின்ன காவம்?
இது ஏன் இப்படி நடுவுல இருக்குது?
ஏன் ஏன் காயத்துக்கு சாப்பிட வச்சுனீங்களோ?
இது மேல கொத்தினா
இது ஏன் இப்படி இருக்குது?
அங்கே இடம் இல்லையா? இதெல்லாம் வச்சுக்க.
என்ன புதஞ்சிட்டாரு.
ம் ஆனா உண்மைக்குமே இந்த நிலைமையில கடலுக்கு வரவே கூடாது. உண்மையா ஒருத்தருமே வரக்கூடாது.
ஏன் கடலுக்கு போயிருந்தான்.
ஆனா நல்லா இருக்குல்ல வேற.
ஏன்னா உங்களுக்கு என்ன நாட்டு நிலைமை செஞ்சாதான் சும்மா தேவையில்லா கதை.
மழை வரப்போகுது.
ஒரு பாட்டு படிங்க, நாங்கள் போவோம் வீட்டை. ம் பிறகு சொல்லுங்க.
வந்துச்சுல சொல்லுங்க. வேற
ஆனால்
சாப்பிட்டு தான் படிப்பாங்க உங்களோட.
அம்மா குட்டி
சச்சின் அம்முக்குட்டி பாடுங்க இருக்கா?
ஆ
சச்சின் அம்முக்குட்டி பாடுங்க, கடலுக்கு போவேன் நாங்க. அம்முக்குட்டி செல்லக்குட்டி பாடி காட்டுங்க இருக்கா?
பாடு பாடு பாடு.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமாக சரி தட்சிணாவை கேட்போம். யாரை பிடிக்கும் உங்கள் எங்கண்ட குடும்பத்தில்? யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? எங்கண்ட உங்களோட அப்பா, உங்களோட அம்மா, உங்கண்ட அம்மம்மா பிள்ளைங்க அம்மா அம்மம்மா யாரை பிடிக்கும்? அம்மம்மா பிடிக்குமோ, பெரியம்மா பிடிக்குமோ, யாரை பிடிக்கும்? அடுத்தது ரெண்டாவது ஆ அம்மம்மா பிடிக்காத, அம்மம்மா பிடிக்காத. சரி, இந்த குடியை பார்த்துட்டு இப்போ அடி வேண்ட பிராண்டுங்க. அம்மம்மா பிள்ளைக்கு அடிப்பாங்க சொல்லிட்டே மழை வந்துட்டா. ரைட், அப்போ விழுக்கணும் எல்லாரும். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மழை வந்துட்டு அப்போ இதோட நாங்கள் எங்கள்கிட்ட வீடியோ வந்து முடிச்சோம். மேலே இன்றைய தினம் எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. ஏண்டா இப்படி தங்கச்சியா கட்ட பிள்ளைகள் சந்தோஷப்படுத்து தான் ஞாயிற்றுக்கிழமை.
முதல்ல நினைவு.
ஏண்டா அப்போ அந்த அதுக்காமே நாங்கள் எல்லாருமே வந்து நாங்கள் நோம்பல பாருங்க திட்டு திருப்பா எல்லாரும் விழுக்கட்டி நாங்கள் சின்ன பிள்ளைகளோட மழைக்கு
ஓ சரியா மழை வந்துட்டு பயமா கிடக்கு எல்லாம் வீட்டா போவாங்க.
அப்போ அப்போ ஓடிப்போங்க, சின்ன பிள்ளைகளோட ஓடிப்போங்க, சின்ன பிள்ளைகளோட ஓடிப்போங்க. நான் வீடியோ முடிச்சுட்டு வரோம். அப்போ அப்போ இதோட வந்து வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாங்கள் சந்திப்போம். பாய்.